Praise the Lord. Welcome to Hosanna Real Estate. நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உடனே உங்களை வந்து சேருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பொள்ளாச்சி டவுன் கவரேஜில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு ரெசிடென்சி ஏரியா டிடிசிபி லேஅவுட்டை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது பொள்ளாச்சி டு பழனி ரோட்டில் தான் நம்ம போயிட்டுருக்குறோங்க. இந்த ரோட்டில் தான் ஆர்டிஓ ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குது, சிக்கோ அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்குறது எம்சிஇடி இன்ஜினியரிங் காலேஜ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதோட ஃப்ரண்ட் வியூ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த ரோட்டில் கரெக்டாக நம்ம பார்த்தோம்னா பொள்ளாச்சி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த நம்ம டிடிசிபி லேஅவுட்டுக்கு நம்ம வந்துடலாம். இது ஊஞ்சவேலாம்பட்டிங்கிற இந்த பகுதியில் தான் இந்த சைட் வந்து நமக்கு ரீசேலுக்கு வந்திருக்குதுங்க. இது கரெக்டாக ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம வந்து இந்த ஊஞ்சவேலாம்பட்டிங்கிற பகுதிக்கு நம்ம வந்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா அமுதசுரபி ஹோட்டல் வந்துடும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அமுதசுரபி ஹோட்டல். அமுதசுரபி ஹோட்டலை ஒட்டி தா நம்ம பா தாண்டி வந்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குங்க. பெட்ரோல் பங்க் வந்துடுச்சோம். பெட்ரோல் பங்குக்கு நேர் ஆப்போசிட்டில் அந்த லேஅவுட்டோட ரோடு நமக்கு வந்துடும். இப்போ நம்ம அந்த லேஅவுட்டில் வந்துட்டுருக்குறோம். பாருங்கள், நல்ல ஃபுல்லி ரெசிடென்சி ஏரியா தான். இதுக்குள்ளே எல்லாமே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் பிஸ்னஸ்மேன் அப்புறம் பிசி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க நிறைய பேர் இதில் குடியிருக்கிறாங்க. நமக்கு சவுத் ஃபேஸிங்காக இருக்கிற நாலேகால் சென்ட் அளவுள்ள ஒரு சைட்டு சேலுக்கு வந்திருக்குதுங்க. இதுக்குள்ளே ஒரு சென்டோட ரேட்டு பத்து லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. கஸ்டமர் வந்து எட்டேகால் லட்ச ரூபா ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல பிடிச்சிருக்கு, சைட் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களோட ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் இதை பேசி உங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி உங்களுக்கு நாங்கள் வாங்கி தர்றோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த ஏரியா தான் ஃபுல் ஏரியா கவர் பண்ணி நாங்கள் இப்போ உங்களுக்கு காட்டுறோம். பாருங்கள், இப்போ நாங்கள் மேலேருந்து உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கிறோம். உள்ளுக்குள்ளே எவ்வளோ பில்டிங்ஸ் ஆயிருக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். நல்ல ஒரு ரெசிடென்சி ஏரியா தான் இது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ இல்லை நீங்கள் உடனே ஒரு வீடு கட்டணும், இல்லை நீங்கள் சொந்தமாக குடியிருக்கணும், இல்லை வாடகைக்கு விடணுனாலும் நல்ல ஒரு வாடகை கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு டிடிசிபி லேஅவுட்டாக தான் நாங்கள் இப்போ நம்ம காட்டியிருக்கோம். டவுன் கவரேஜுக்குள்ளே வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கலாம். மேற்கொண்டு எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.